எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சிவன் கழுத்தில் உள்ள பாம்பு எதை உணர்த்துகிறது? பாருங்க, நமக்கு ராஜயோகத்துல தெரியும், ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா, அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவரை அல்லா ஜோஹா காடுன்னு சொல்லுது. அவர் வந்து ஜோதி சுரூபமாக தான் இருக்கார். அவருக்கு வந்து உடல்னு ஒன்று கிடையாது. நம்ம உடல்ல கழுத்துல பாம்போட இருக்கிறவன் பக்தியில சிவன்னு சொல்றோம். ராஜயோகத்துல அவரை வந்து சங்கர்னு சொல்றோம். தலைப்பு ஏன் சிவன்னு சொல்லியிருக்கோம்னா, பக்தி பண்றவங்க இந்த ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றவங்க ஜாஸ்தியா இருக்காங்க, அவங்களுக்கு இதை டச் ஆகணும்ன்றதுனால தலைப்புல சிவன் கழுத்தில் பாம்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகே, இப்போ அந்த பாம்பு எதை உணர்த்துது அப்படின்னு பார்க்கலாம். பரமாத்மா சில தினங்களுக்கு முன்னாடி இதோட விளக்கம் பியூட்டிஃபுல்லா கொடுத்திருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பாம்பு மாயையை குறிக்குது. ஓகே, நம்ம என்ன சொல்றோம், மாயைன்னா தேக அபிமானம். அதுதான் அதுதான் நம்மளை வந்து காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை போன்ற சிந்தனைகளை உருவாக்குது. அதன்படி தான் நம்ம நிறைய தவறுகள் செய்கிறோம், அதுக்கெல்லாம் பாவம் உருவாக்கிக்கிறோம். சரியா? அப்போ இந்த மாயை அப்படின்றது, பாம்புன்றது விஷம் தானே, அது கொத்தும், விஷம் உடல்ல ஏறிச்சு நம்ம இறந்துருவோம். அதே மாதிரி மாயையும் அப்படிதான், அது ஒரு மாதிரி விஷம்தான். பாருங்க, நம்ம இந்த ஐயாயிரம் வருஷ கதையில சத்தியுகத்துல முதல் நாள் நடிக்கும் போது பதினாறு கலை இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முடியும் போது அது பன்னெண்டு கலையில வந்து நிக்குது. அதாவது நாலு கலை தான் குறையுது. ஆனா துவாபரத்துல பன்னெண்டு கலையில ஸ்டார்ட் பண்றது வந்து கலியுகத்தோட கடைசியில ஒண்ணு கிட்ட வந்துருது. அப்படின்னா என்ன, கலைகள் பட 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 படன்னு குறைஞ்சு வந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துல பன்னெண்டுல இருந்து ஒண்ணுக்கு வந்துட்டோம். அப்போ அந்த மாயின் விஷம் தான் நம்மளை அப்படியே அடிச்சு குறைச்சு வந்துச்சு. அதுதான் என்னுடைய அர்த்தம். இப்ப சிவன் கழுத்துல இருக்க பாம்பு, அதோட அர்த்தம் என்ன, அங்க மாயையோட வேலையை ஒன்றும் பண்ண முடியல. மாயை வந்து ஒரு அடிமை, டம்மி பீஸ் மாதிரி, கரெக்டா? அந்த பாம்பு நீங்க படத்துல எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, சிவன் கழுத்துல இருக்க பாம்பு வந்து எப்படின்னா அப்படியே சுத்தி அப்படியே அதோட வேலையை பண்ணிட்டு இருக்கும். அவர் சிவன் என்ன நினைக்கிறார், செய்யணும்னு நினைக்கிறார், அதை பண்ணிட்டு இருப்பார். அதாவது அந்த பாம்பு அவரை ஒண்ணுமே பண்ணாது, அது ஏதோ பண்ணிட்டு இருக்கு, அவரை டிஸ்டர்பே பண்ணாது. அவருடைய வேலை என்ன பண்றாரு அது கான்சென்ட்ரேட்டடா இருப்பாங்க. சோ இதோட அர்த்தம் அதுதான்றார். யா எந்த ஒரு ராஜயோகியும் இந்த நேரத்துல பரமாத்மா நினைவுல இருக்கிறவங்க மன்மனா பவதனி ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யறாங்களோ அவங்களுக்கு மாயைன்றது இந்த மாதிரி பாம்பு தான். கழுத்துல சிவன் கழுத்துல இருக்க பாம்பு மாதிரி தான், சங்கர் கழுத்துல இருக்க பாம்பு மாதிரி தான். அது அவரை ஒன்றும் பண்ணாது, அது அது கழுத்துல அப்படியே இருக்கும், அவ்வளவுதான். இவர் இவரோட வேலையை அழகா பண்ணிட்டு போயிட்டு இருப்பாரு. சோ அந்த மாயையை கட்டுப்படுத்திட்டாரு அப்படின்றத உணர்த்துறதுக்காக கழுத்துல பாம்பு அப்படின்னு சொல்றோம். பொதுவாக இந்த டைலாக் இருக்குல்ல, பாம்புனா படையே நடுங்கும் அப்படின்னு ஒரு டைலாக் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அவ்வளோ டேஞ்சர் அது. அதே மாதிரி தான் மாயை உலகத்துல இருக்க எட்நூறு கோடி பேரையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. ஆனா பியூட்டி என்னன்னா, எட்நூறு கோடி பேருக்கு அது தெரியவே மாட்டேங்குது.
நம்ம எல்லாமே அதோட விக்டிம்னு தெரியல. உலகத்துல நம்ம அதுல மாட்டிக்கிட்டோம், இதுல மாட்டிக்கிட்டோம், கதெல்லாம் சொல்றோம் இல்லையா? நமக்கு பெரிய வில்லன் உலகத்துல யாருன்னா மாயை தான். நம்மளுடைய சொந்த எண்ணங்கள் தான், நம்மளுடைய கெட்ட தேவையில்லாத எண்ணங்கள் தான். அதுதான் வச்சு செய்யுது. ஸோ பரமாத்மா சொல்றாரு, கழுத்துல இருக்கிற அந்த பாம்பு மாயையை குறிக்குது, அந்த மாயை அடக்குனவர் சங்கர் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஒவ்வொரு ராஜ்யத்துக்கும் கர்மாதீத ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன அர்த்தம்? மாயை நூற்றுக்கு நூறு கண்ட்ரோலில் பண்ணிட்டீங்க அப்படின்னு. அப்போ சூட்சும வதனத்தில் இருக்கிறவங்க இருக்காங்களா ரெண்டு மூணு மாசம், அவங்க நம்ம சங்கர்னு சொல்றோம். ஏன்னா நூற்றுக்கு நூறு பாஸ் ஆயிட்டாங்கன்ற அந்த அர்த்தத்தில் சொல்றோம். அவங்க விநாசத்துக்கு தூண்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ராஜயோகத்துக்கு எவ்வளோ பேர் வேணும்? முப்பத்தி மூணு கோடி பேர். எல்லாரையும் யாரெல்லாம் முன்னாடி இருந்தாங்களோ, ஏன்னா போன கல்பத்தில் இருந்தவங்க இப்போ வர முடியும், அவங்கள டச் பண்ணி டச் பண்ணி சிஸ்டத்தில் கொண்டு வந்துடும். இதுதான் இவங்க பண்றது. இவங்க விநாசம் பண்றது இல்லை. விநாசம் பண்றது வந்து ரெண்டு பேர் இருக்காங்க, அமெரிக்கா, ரஷ்யா. இவங்க கூட ஒரு பத்து பேர், அவங்க கூட ஒரு பத்து பேர். அது மட்டும் இல்லாமல் பஞ்ச தத்துவங்கள் கூட இல்லையா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கலாம், அது உக்ரமா இருந்து அழிவு உண்டாக்கும். இப்படியெல்லாம் விநாசம் ஏற்படும். இதையே தான் நம்ம வேற மாதிரி எப்படி காட்டுறோம், ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அந்த அஞ்சு தலை பாம்பு மேல நர்த்தனம் புரிஞ்சாரு அப்படின்னு ஒரு இது காட்டுறாங்க. அப்படி அதுக்கும் அர்த்தம் அந்த அஞ்சு தலை பாம்புன்றது வந்து மாயை தான், காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேர். இதை ஜெயிச்ச முதல் நபர் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படின்ற, அதாவது பிரம்மான்ற லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி தான் பிரம்மான்னு பரமாத்மா பேர் வச்சார். அவர் தான் நூத்துக்கு நூறு பாஸ் ஆகிறார், அவர் தான் ஸ்ரீகிருஷ்ணரார். பாருங்களேன், படிச்சுட்டு இருக்கும்போது பாருங்களேன், பிஇ படிக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து உங்க பேர் பக்கத்துல பிஇ போட்டுக்க முடியாது, நான் ஒரு இன்ஜினியர் சொல்லிக்க முடியாது. இப்போ பசங்க என்ன பண்றாங்க, பிஇன்னு போட்டு மேலே ஒரு கோடு போட்டுக்கிறாங்க. ஆனால் அது முறை கிடையாது இல்லையா, அழகு கிடையாது, படிச்சு முடிக்காம டிகிரி. அதே மாதிரி பிரம்மா படிச்சுட்டு இருக்கும்போது வந்து பாம்பு, ஐ மீன் மாயை ஜெயிச்சிட்டான்னு சொல்ல முடியாது. படிச்சுட்டு இருக்கும்போது கர்மாதீத ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன பண்றாரு, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணரா பிறக்கிறார். ஸோ இந்த மெரிட்டு இதெல்லாம் வந்து எங்க காட்டுறாங்கன்னா ஸ்ரீகிருஷ்ணருக்கு கொடுத்துட்றாங்க. இதே வேற ஒரு சீன்ல நீங்க பாத்தீங்கன்னா பார்க்கடல்ல ஸ்ரீ விஷ்ணு வந்து ஆதிசேஷன் மேல படுத்திருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அது பெரிய பாம்பு, அதுல வந்து அஞ்சு தலை பாம்போட இருக்கிற மாதிரியும், அங்க லக்ஷ்மியும் கால் பக்கத்துல இருக்கிற மாதிரியும் நீங்க பார்த்திருப்பீங்க. இதோட ஐடியாலஜியும் அதுதான். அப்படின்னு அந்த மாயைய நூத்துக்கு நூறு கண்ட்ரோல் பண்ணிட்டாரு, தன்னுடைய அடிமை ஆக்கிட்டாரு, பெட் ஆக்கிட்டாரு, அது மேல விஷ்ணு இருக்கிறார் அப்படின்னு காமிக்கிறது தான். ஸோ இந்த பாம்பு வச்சு எல்லா இதுவும் வர்றது பரமாத்மா என்ன சொல்றாரு, மாயை என்ற பாம்பு, மாயை என்ற விஷத்தை வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இது காட்டுறோம். ஓகே, அப்போ இந்த ஸ்ரீகிருஷ்ணரை காமிச்சாலும் சரி, விஷ்ணுவை காமிச்சாலும் சரி, இந்த பிரம்மாக்கு காமிச்சாங்கன்னு வச்சுக்கலாம். நீங்க நானும் முயற்சி பண்றோம்ல மாயை ஜெயிக்க, நமக்கு வந்து இந்த சங்கரை காட்டுறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கழுத்துல பாம்பு இருக்கிறது அப்படின்றத நம்மளை காட்டுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரியா? இதுதான் அதோடைய விளக்கம் அப்படின்னு பரமாத்மா சில தினங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். ஸோ நம்ம வந்து ஆயிரத்தி எட்டு விளக்கம் கொடுப்போம். கழுத்துல பாம்பு இருக்குன்னா அவர் வந்து பட உலகமே வந்து படையே எந்த பாம்புன்னா படையே நடுங்கும், அதனால அவர் நடுங்க மாட்டார் கடவுள்ன்றதுனால அப்படின்லாம் காட்டுறாங்கன்றது பக்தியோட விளக்கம். ராஜயோக விளக்கம்ன்றது இது மாயை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, ஒரு அனுபவம் அது உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது நம்மளுடைய டொமைன், அதாவது டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட் வச்சுருக்கோம். அதோடைய டொமைன் ஸ்பேஸு, டொமைன் நேம்க்கான ரினியூவல் வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது வந்து ஒரு சகோதரர் வந்து காசு தரேன்னு சொல்லி, அதனால யூடியூப்ல வந்து பைசாக்காக நம்ம எங்கேயுமே சொல்லவே இல்லை. அந்த ஆத்மா வந்து முன்னாடியே காசு கொடுத்துட்டாரு. இந்த டொமைன் நேமுக்கு நம்ம பண்ணிட்டோம். அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட என்ன வந்தது, அது பண்ணிட்டோம். அது ஸ்மூத்தாக முடிஞ்சிச்சு. இந்த டொமைன் ஸ்பேஸ் வந்து அதுக்கு வந்து ஒரு இந்த மாதம் ஆறாம் தேதி, ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஒரு இது கொடுத்தாங்க. அவங்க அந்த கம்பெனிக்காரங்க என்ன கொடுத்தாங்கன்னா, விக்ஸ் பிளாட்ஃபார்மில் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். அதான் நான் தொண்ணூத்தாறு டாலர் கட்டினா போதும், ரெண்டு வருஷத்துக்கு நமக்கு பேமெண்ட்டே கட்ட தேவையில்லை, இனியும் ஹண்ட்ரட் ஜிபி ஸ்பேஸோட கிடைக்கும் அப்படின்னு வந்தது. ஏன்னா இது ஒரு லாட்ரி மாதிரி. ஏன்னா இல்லாட்டி நான் கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் கிட்ட கட்ட வேண்டியிருக்கும். ஆத்மா ஏதோ ஸ்பான்சர் பண்ணுறாரேன்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட காசு வாங்கிக்கிறது கரெக்டு கிடையாது. எங்கேயோ கிடைச்சா இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும்ல. அப்போ நான் என்ன பண்ணேன், அவர் என்ன சொன்னா, நான் காசு அனுப்புகிறேன் பிரதர், ஆனால் இதில் என்ன பியூட்டினா ரெண்டே வழியில தான் நம்ம பே பண்ண முடியும். ஒன்று கிரெடிட் கார்டு, ஒன்று வந்து பேபால். என்கிட்ட நான் ஆஹா ஓஹோன்னு இருக்கும் இருபத்தேழு கிரெடிட் கார்டு இருந்தது. அதுதான் என்னுடைய வீழ்ச்சிக்கும் காரணம், பொருளாதார வீழ்ச்சிக்கும் அதுதான் காரணம். இன்னைக்கு நிலமையில எனக்கு ஒரு கிரெடிட் கார்டு கிடையாது. பேபால் அக்கௌண்ட் இருக்கு, அதில் வந்து எனக்கு பணம் இப்படி வருமே தவிர நான் இது வரைக்கும் பேபால் யூஸ் பண்ணி வேற யாருக்கும் கொடுத்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவ்வளோ பணமும் அந்த அக்கௌண்ட்ல கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணேன், நமக்கு தான் சகோதரர்கள் இருக்காங்க இருக்காங்கல்ல, அதனால ஒரு சகோதரர் கேட்டேன். அவர் அவர் ஒன்றுக்கு ரெண்டு கிரெடிட் கார்டு வச்சிருக்காரு. அதை வச்சு நாங்கள் ட்ரை பண்ணோம். பா பண்ணால் அது என்ன சொல்லுதுன்னா, உங்கள் பேமெண்ட் எங்களால் எடுத்துக்க முடியல, உங்கள் பேங்க் சைடில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் உங்கள் பேங்க்கை கேளுங்க அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு. ஸோ அந்த ஆத்மா பேங்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அவங்க சொன்னால் உங்கள் பேங்க் ஐ மீன் உங்கள் கிரெடிட் கார்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பேங்க்கு சொல்லிட்டாங்க. ஒன்றுக்கு ரெண்டு கிரெடிட் கார்டுக்கு அப்படி தான் சொன்னாங்க. சரி, இவரோட கிரெடிட் கார்டு தான் ஒர்க் ஆகலையேன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆத்மாவோட கனெக்ட் கனெக்ட் பண்ணி அவர்கிட்ட கேட்டிருந்தேன். அவரும் வந்து அவரோட கிரெடிட் கார்டு டீட்டெயிலாம் கொடுத்தாரு. அதுலேயும் இதே மெசேஜ் தான் வரும். ஓகே, அப்புறம் என்ன பண்ணோம், சரி பகலில் பண்ணோம் ஒர்க் ஆகல, ஈவினிங் பண்ணலாம்னு ஒரு எட்டு மணிக்கு மேலே திரும்பவும் இவங்களெல்லாம் யூஸ் பண்ணி திருப்பி ட்ரை பண்ணுவோம், இதே மெசேஜ் தான் வந்தது. இதுக்கிடையில என்ன ஆச்சுன்னா, நம்மளுடைய இருபத்தி நாலு மணி நேரம் கணக்கு போக போகுது, அது முடிஞ்சதுன்னா இந்த ஆஃபர் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, ஸோ யூஎஸ்ல இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபோன் பண்ணி அவங்கள கட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு ஸ்கூல் காலேஜில் என் கூட படித்த பையனுக்கு ஃபோன் பண்ணேன். இப்போ அவன் சொன்னான், நீ அந்த விக்ஸோட டீட்டெயிலாம் கொடு, நான் விக்ஸுக்கு நானே பேசுகிறேன், என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அவன் பேசியிருக்கான். பேசி முடிச்சோன்னா அவங்க கம்பெனிக்காரங்க அதே ஆஃபர் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருக்கு ஒரு ஆஃபர் இது கோடு கொடுத்துட்டாங்க, ப்ரொமோஷனல் கோடு கொடுத்துட்டாங்க. அதாவது அது யூஸ் பண்ணால் இழந்த அந்த இது கிடச்சிரும், இப்போ கிரெடிட் கார்டு ஒர்க் ஆகும், நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. நம்ம கெட்ட வேண்டியது வந்து பன்னெண்டு ஆகஸ்ட் கட்டணும். நான் பதினொன்றாம் தேதி ஆகஸ்ட் காலங்காத்தில் அவன் என்ன சொல்லிட்டான், இதை நீ போய் உங்கள் பழைய கிரெடிட் கார்டு வச்சு பே பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டான். திரும்ப எல்லா ஆத்மாக்களையும் கூப்பிட்டு வர ட்ரை பண்ண இதே மெசேஜ் தான் வருது. ஆனால் இப்போ இந்த இது வருது fifty ninety six percent I mean ninety six டாலருக்கு வந்துடுச்சு. அது அது வருது, ப்ரொமோஷனல் கோடு ஒர்க் ஆகுது, ஆனால் பே பண்ண முடியும். அதை மூணு கிரெடிட் கார்டு பண்ண மூணும் ஒர்க் அவுட் ஆகலை. அப்போ திரும்பி என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு தெரியாதுடா, நீ தான் பண்ணணும், உனக்கு நீ இந்தியன் அக்கௌண்ட் ஏதாவது கூட நான் அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த ஆத்மா கிட்ட வந்து யார் அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாரோ அவர்கிட்ட வந்து அவர் காசு அவர் என்ன எப்போ தந்துடுறேன் பிரதர் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் டூ ஹண்ட்ரட் டாலர் கணக்கு வச்சே கொடுங்க, ஏன்னா மாறி மாறி போயிட்டு இருந்தது இல்லையா, அதனால அவர்கிட்ட காசு வாங்கி வச்சிட்டேன். இப்போ கிரெடிட் கார்டு இல்லாதனால இந்த பிரச்சனை. ஈவினிங் ஆறு ஆறு மணிக்கு என்னோட ஈவினிங் கிளாஸ் முடித்தோடனே என் ஃப்ரெண்டு வந்தான், பண்ணலாம் அப்படின்னா பேசிகிட்டே இருக்கோம். திடீர்னு அவன் சொன்னான், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் கொடு, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரேன்ட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு, என்னடா இது தள்ளி போயிட்டே இருக்கு, ஏதாவது ஒரு இது ஆகி பரவாயில்ல, காசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த ஆத்மா கொடுக்குறாரு, கிரெடிட் கார்டு வச்சிருக்க ஆத்மாக்களும் இருக்காங்க, ஆனால் அந்த சாஃப்ட்வேர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. ஃப்ரெண்டு ஒருத்தன் அங்கே இருக்கிறான், அவனுக்கு என்னென்னா அவங்க அப்பா உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்காரு, அவன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிருக்கான். அவனுக்கு இப்போ வந்து ஒரு நூறு டாலரும் பெரிய அமௌண்ட்டு தான், இருநூறு டாலரும் பெரிய அமௌண்ட்டு தான். அப்போ அவங்க கட்டி இங்கே கொடுத்து இதெல்லாம் இப்போ அவனுக்கு தேவையே இல்லை, அதனால் அவன் அப்படி யோசிக்கிறான். அப்போ நான் வந்து இவன் இருபது நிமிஷம் ஆகும்னு சொன்னோன்னே நான் வந்து டோட்டலாக கம்ப்யூட்டர்லாம் ஆன் பண்ண வச்சுட்டு நானே போய் பாபா பக்கத்தில் உட்காந்துட்டேன். நான் உன் சேவைக்கு தான் இதெல்லாம் பண்ணுறோம், ஏன் இப்படி படுத்துகிறேன்? நான் பேசும்போதெல்லாம் அப்படி தான் பேசுவேன். இதெல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக நடக்க வேண்டிய விஷயங்கள், இது வந்து இப்படி which is நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு, இந்த டைம் கூட இது ஒர்க் ஆகலைன்னா எப்போ தான் ஒர்க் ஆகுறது இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கேன். கரெக்டாக அவன் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்தான். வந்தோடனே அவன் கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுத்தான். இந்த வாட்டி அக்செப்ட் ஆகிடுச்சு. ஸோ நைன்டி சிக்ஸ் டாலரில் நாங்கள் அதோடைய பேமெண்ட் கட்டிட்டோம். அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு இனிமேல் நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகஸ்ட்டில் தான் காசு கட்டணும், ரெண்டுக்குமே, டொமைன் நேமுக்கும் சரி டொமைன் ஸ்பேஸ்க்கும் சரி. சரி, இப்போ வந்து நம்ம வாணியோட கலெக்ஷன் போட்டிருக்கோம் இல்லையா, அவ்யக்த வாணி ஏற்கனவே போட்டோம், சகார வாணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மட்டும் போட்டிருக்கோம். இனி பல லாங்குவேஜில் வாணியோடைய கலெக்ஷன் நம்ம போடலாம் அப்படின்னு இருக்கோம். அதுவும் எனக்கு வந்து பென் டிரைவில் வந்திருக்கு. இப்போ இந்த இந்த வெப்சைட் விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி முடித்தோடனே பண்ணலாம் அப்படின்னு இருந்தோம். ஸோ இப்போ வெப்சைட் இஷ்யூ ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. இப்போ அடுத்த சேலஞ்ச் வந்து பதினாலாம் தேதி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூட குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். அது வந்து பத்தாயிரத்தி ஐநூறு பத்தாயிரத்தி ஐநூறு, ஸோ இருபத்தோராயிரம் ரூபா வேணும். இப்போ அடுத்த ஃபோக்கஸ் அதுதான். பதினாலாம் தேதி கூட அதை கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பதினஞ்சாம் தேதி உட்காந்து இந்த அந்த வாணியோட போடுறதெல்லாம் போடலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ அடுத்த சேலஞ்சாக அதை எடுத்திருக்கேன். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம சால்வ் பண்ணிட்டே போகிறோம். ஸோ நேற்று கூட வாணியில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பரமாத்மா சொல்கிறார், நீங்கள் அதாவது ராஜயோகிகள் வந்து தனக்காகவும் அடுத்தவங்க அடுத்தவங்களுக்காகவும் எந்த ஒரு காரணத்திலையும் எந்த ஒரு மொமெண்ட்லையும் வந்து ஒரு கெட்ட சிந்தனையை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதாவது நமக்கு எனக்கு என்னென்ன வருத்தம்னா, பாபா சேவை பண்ணுறோம், அதுக்கு வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டுக்கான காசு தரத்துக்கு ஒரு ஆத்மா ரெடியாகவே இருக்கார், கொடுத்துட்டும் செய்துட்டார். இங்கே ஆத்மாக்கள் ரெடியாக இருக்காங்க, கிரெடிட் கார்டு வச்சுட்டு. இவங்களும் கிரெடிட் கார்டு வச்சு போட்டு பார்க்குறாங்க, ஆனால் போக மாட்டேறாங்க. ஃப்ரெண்டு ஒருத்தன் அங்கே இருக்கிறான் யூஎஸ்ல, அவன் வந்து என்னன்னா அவன் ஃபினான்ஷியலாக லாக் ஆயிருக்கான். அவனோட பைசா தரேன், நான் எங்க எப்படி தர முடியும்? டேரெக்டாக இங்கேருந்து அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியாது. இங்கேருந்து அவன் வீட்டுக்கு தரேன்னாலும் அவனுக்கு செட் ஆகலை. இதே குழப்பத்திலேயே எனக்கு ரெண்டு மூணு நாள், நேற்று கடைசி மினிட்ல தான் லெவன்த் ஹவர்னு வாங்க, அந்த டைம் தான் இது சால்வ் ஆயிருக்கு. ஓகே, ட்ராமா அவ்வளோதான். அந்த ப்ராப்ளம் சால்வ் இல்லையா? அதே மாதிரி குழந்தைக்கான ஃபீஸுக்கான ஏதாவது ஒரு வழியும் வரும். இன்னைக்கு வரைக்கும் சேலஞ்சிங்காக தான் இருக்குது. ஓகேவா? சரி, ஓகே, நல்லது. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.